பண்டிட் கண்ணையா யோகி சாதக மஞ்சரி. கடவுள் கொடுத்த நாக்கு எதற்காகத்தான் இருக்கிறது? சும்மா பேசலாம் வாருங்கள் என்று சொல்லி பல மணி நேரங்கள் உன்னிடம் பேசிக்கொண்டு இருப்பார்கள். மௌனத்தின் அரும் சக்தியை உணர்ந்த உனக்கு அச்செயல் பொறுமைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். ஆனாலும் அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டிய நிலையில் நீ இருப்பாய். ஏனெனில் அவர் பணத்திலோ அதிகாரத்திலோ மேம்பட்டவராக இருப்பார். அவருடைய தயவு உன் வாழ்க்கை நிர்வாகத்திற்கு தேவையாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் கூடுமானவரை அவருக்கு நீ இடைமறுத்து பேச்சை மாற்றுவதாக தெரியாதவாறு பேச்சுக்கு போக்கை மாற்றி உனக்கு வேண்டியதை முடித்து கொண்டு வந்துவிட முயற்சி செய். அதிகமாக பேச விரும்புபவர்களை விட்டு கூடுமானவரை விலகியே இரு. நாள்தோறும் நீ தியானம் செய்து வருகிறாயா? அப்படியானால் உனக்குள் புதிய மனித காந்த சக்தி, பர்சனல் மேக்னட்டிசம் வளர்ந்து வருகிறதென நீ உறுதியாய் நம்பலாம். அதன் பயனை நீ அனுபவிக்க வேண்டுமானால் சிறிது சிறிதாக வளர்ந்து வரும் அச்சக்தியை நீ சேர்த்து வைக்க வேண்டும். ஆனால் நீ அப்படி செய்ய மறந்து போகிறாய். அக்காந்த சக்தியை உண்டாக்கும் சாதனை செய்யாதவர்களுடன் நீ அடிக்கடி நெருங்கி பழகுவதால் உனக்குள் வளர்ந்து வரும் சக்தியை அவர்கள் பிடுங்கிக் கொள்கிறார்கள். அதிகமான ஒன்று குறைவான ஒன்றுடன் சேர்ந்தால் அதிகமானது குறைவானதில் பாய்ந்து சமநிலை அடையும் என்பது சக்தி இயக்கத்தின் சட்டம். ஆகையால் வளர்ந்து வரும் சக்தியின் பயனை நீ அனுபவிக்க வேண்டுமானால் அதிகமாக பாமரர்களுடன் நெருங்கி பழகாதே, வீணர்களுடன் சிறிதும் உறவு கொள்ளாதே. உன் நண்பனோ பகைவனோ உறவினனோ நீ தவறு என்று நினைக்கும் ஓர் காரியத்தை செய்வதை நீ காணும்போது உனக்குள் ஆத்திரமும் கோபமும் மற்றவர்களிடம் இதை பற்றி சொல்ல வேண்டும் என்ற மன எழுச்சியும் உண்டாகிறதா? அப்படியானால் நீ இன்னும் ஆத்ம சாதனைக்கு பக்குவப்படவில்லை. பிறரின் குற்றங்களை காணும்போது ஆத்திரம் கொள்ளுபவனும் ஒருவரின் தீச்செயல்களை பற்றி பிறரிடம் இன்பமாக பேச விரும்புபவனும் ஆன்மீக கலை பயில தக்கா தகாதவர்கள். ஆத்திரமும் குற்ற நினைப்பும் உனக்குள் அத்தன்மைகளை ஊன்ற செய்யும் கருவிகளாகும். நீ சாதனை செய்து வரும் இடத்தின் ஆகாயம் நாளுக்கு நாள் உன் சாதனையின் பயனாக சாத்வீகம் நிரம்ப பெற்றதாய் சாதனைக்கு துணை செய்யவல்ல அணுக்கள் சேர்ந்ததாய் மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதை நீ அறிவாயா? முன்னால் செய்த சாதனையின் பயன் பின்வரும் நாளைய சாதனைக்கு துணை செய்வதாய் மாறி வருகிறது. அடிக்கடி சாதனை செய்யும் இடத்தை மாற்றாதே. அதனால் உருவாகி வந்த சாதனை உதவி உனக்கு பயன்படாமல் போகும். புது இடத்தில் மறுபடியும் புது பயனை நீ உண்டாக்கியாக வேண்டும். உடல் நலம் குன்றியவன் அதை வலுப்படுத்தும் நோக்குடன் உண்டு வரும் மருந்தை இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு அருந்தி வந்தால் எத்தனை நாட்கள் ஆனாலும் பயன் காண மாட்டான். தொடர்ந்து விடாமல் உண்டு வந்தால்தான் முழு பயனையும் விரைவில் பெற முடியும். இதேபோல் நீ செய்யும் சாதனையை இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு செய்து வந்தால் என்னாலும் நீ சித்தி பெற முடியாது. மற்ற எந்த காரியத்தை செய்ய மறந்துவிட்டாலும் சாதனை செய்வதை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் தவறாதபடி உன் வாழ்க்கையை திருத்தி அமைத்துக் கொள்ள வேண்டும். நாட்பட்டு தொடர்ந்து செய்யும் சாதனையால் தான் உன் குறிக்கோளை அடைய முடியும். எக்காரணத்தை கொண்டும் ஒரு நாள் கூட சாதனையை விட்டு விடாதே. ஆத்ம சக்தியை வீணாக்கும் செயல்களில் சிறந்தது பேச்சு. ஒன்றை பேச வேண்டுமானால் அப்போது உள்மனம் அப்பேச்சில் ஈடுபட்டுத்தானே ஆக வேண்டும். உள்முகப்படுத்த விரும்பும் மனதை அடிக்கடி வெளிமுகப்படுத்தி கொண்டிருந்தால் அது எப்படி பயனளிக்கும்? மௌனம்தான் மனதை உள்முகப்படுத்தும் சிறந்த சாதனம். மௌனமாய் இருக்கும்போது மனம் ஏங்கினாலும் உள்முகமாகத்தானே இருக்க முடியும். ஆகையால் பேசுவதை அடியுடன் நிறுத்த முயற்சி செய். அது முடியாது என்றால் மிகவும் அவசியமாக பேசித்தான் ஆக வேண்டும் என்ற நிலை உண்டாகும் போது அப்போதைக்கு தேவையான அளவு மட்டும் பேசு. உன்னை பேச வற்புறுத்தும் சமயங்களை வரவேற்காதே. பேசாத சமயங்களெல்லாம் பேரின்பத்தால் செல்லும் சமயங்கள். சாதகரின் வார்த்தைகளில் ஒன்று கூட வீணாக உபயோகிக்க பட பட்டதாக இருக்கலாகாது. சாதனை துவங்கிய சில தினங்களில் உன் உடலில் ஏதோ நோய் கண்டால் உடனே என்ன முடிவு செய்கிறாய்? சாதனை செய்ததால் வந்த வினை இது என்று நினைக்கிறாயா? அப்படியானால் உனக்கு இன்னும் நல்ல காலம் பிறக்கவில்லை என்று தெரிகிறது. ஏனெனில் சாதனையாகிய நற்கருமத்தை செய்ய இயலாத அளவுக்கு உன் உடலை கெடுத்து வைத்து கொண்டு இருந்தாய். உணவு, உறக்கம், உலக இன்பம் துய்த்தலில் கட்டுப்பாடற்று இருந்தாய். இதனால் உனக்குள்ளே மறைவாய் பல நாட்களுக்கு பின் முதிர்ந்து வெளிப்பட்டு தேற முடியாதபடி உன்னை வீழ்த்த காத்திருந்த நோய் சாதனையின் பயனாக முதிராத நிலையிலேயே அழிவதற்காக வெளிப்பட்டதைக் கண்டு நீ களிப்படையாமல் வெறுக்கிறாயே. அஞ்சாதே, எளிதாக அந்நோயை விலக்கி மேலும் முன்னேறி செல். சாதனை செய்பவனின் உடலிலும் மனதிலும் மறைந்து பதிந்திருக்கும் தீமைகள் அனைத்தும் வெளிப்பட்டு அழிந்தாக வேண்டும். அதன் அறிகுறியே இது. நோயற்று வாழும் பெரும் வாழ்வில் இறங்கப் போகிறேன் என்ற திட நம்பிக்கையுடன் சாதனையை விடாமல் செய்து வா. கர்ம வாசனைகளின் அழிவே ஜீவன் முக்தி. குருநாதர் கற்றுக் கொடுத்த சாதனையை இரண்டு வருடங்களாக செய்து வந்தும் என்னில் யாதொரு புது சக்தியும் தோன்றவில்லையே என்று கவலைப்படுகிறாயா? இரு, அவசரப்படாதே. உனக்குள் புது சக்தி வந்துவிட்டால் அதை தாங்கி உனக்கு நன்மை பயக்கும் வண்ணம் செய்து கொள்ளும் திறமை உன்னில் வந்துவிட்டதா?
பைத்தியக்காரர்களின் தொகை அதிகரிப்பதன் பல காரணங்களில் ஒன்று பக்குவமில்லாதவன் யோக சாதனைகளில் இறங்கி அதனால் தோன்றும் சக்தியை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனதை கெடுத்து கொண்டதும் ஆகும். சக்தி உன்னில் தோன்றுவது பெரிதல்ல, அதை தாங்கி சமாளிக்கும் திறமையை நீ முதலில் பெற்றாக வேண்டும். அத்திறமை என்னவென்கிறாயா? அதுதான் உலக பற்றற்று இருக்கும் நிலை. அந்நிலையில் இருக்கும்போது சக்தி தோன்றினால் அது உன்னை தெய்வமாக்க உதவும். இன்றில் சக்தி தோன்றியதும் உனக்குள் இருக்கும் உலக இன்ப இச்சையை வளர்ப்பதற்கு துணையாகி உன் வாழ்வை சீர்குலைத்து அடைய விரும்பியதற்கு மாறான இடத்தில் உன்னை கொண்டு போய்விடும். பக்குவமற்றவனுக்கு யோக சித்தி உண்டாவது பச்சிளம் குழந்தையின் கரத்தில் கூரிய கத்தி கிடைத்தது போல ஆகும். ஆகவே சித்தி வரவில்லையே என்று கவலைப்படுவதை விடுத்து சக்தி தோன்றினால் அதை தாங்கும் திறமையை பெற முதலில் முயற்சி செய். பற்றற்ற நிலை தொடர்ந்து விசாரணையாலும் மௌனத்தாலும் கிட்டும். பற்றறு சக்தி பெறு. பிராணாயாமம் முதலான யோக சாதனைகளை பயின்று பலர் பைத்தியக்காரர்களாகவும் உடல் கெட்டும் கொடும் நோய்களால் பீடிக்கப்பட்டும் துன்புற்று இருப்பதாக கேள்விப்படுகிறாய் அல்லவா? இது ஏன் என்று தெரியுமா? இத்தகையோர்களில் பலர் புத்தகம் படித்து பிராணாயாமம் செய்ய துவங்கியவர்களாய் இருப்பார்கள், அல்லது குருவை வற்புறுத்தி கற்றுக்கொண்டு செய்தவர்களாக இருப்பார்கள். எந்த சாதனையையும் எல்லோரும் சமமாக செய்ய முடியாது. ஒரே தலைவலி மருந்து அனைவருக்கும் நன்மை பயக்காது. பிராணாயாமம் முதலான யோக சாதனைகளை பற்றி பல நூல்கள் இருந்தாலும் அவைகளை படித்து சாதனை செய்ய தொடங்குவது பெரும் தவறு. அவைகள் பொதுவாக சாதனையின் தன்மைகளை விளக்கி கூறுபவை மட்டுமே. ஒவ்வொருவரின் உடல் நிலைக்கு தக அதை மாற்றி கூட்டி குறைத்து செய்யப்பட வேண்டும். செய்ய துவங்கும் முன் செய்வதற்கு தக பக்குவம் அடைந்திருக்க வேண்டும். குருவை வற்புறுத்தி பெறும் முறை தனக்கு தானே ஆபத்தை விலைக்கு வாங்குவது போலாகும். அவ்வப்போது குருவின் மேற்பார்வையில் கவனிக்கப்பட்டு முன்னேறி செல்ல வேண்டும். ஓரளவான உயர்நிலைக்கு உயரும் வரை குருநாதரின் கண்காணிப்பில் இருந்து வர வேண்டும். உடல் வலிமை அடையவன் வலிமை இல்லாதவன், மன வலிமை உடையவன் மன வலிமை இல்லாதவன் அனைவரும் வெவ்வேறு துறையில் சாதனம் பயில வேண்டும். இஷ்டம் போல் சாதனை பயிலக்கூடாது. இச்சை கூடாது என்று சொல்லுவதை உலக இன்பங்களில் மட்டும் என்று நினைத்து விடாதே. யோக சாதனை செய்யும் போது அதன் பலனில் இச்சை இருக்கலாகாது என்பதை இதன் பொருள். இச்சை இருந்தால் அதற்காக உன் முயற்சி அளவுக்கு மீறி போகும். அது முடிவில் தீமையை பயக்கும் யோக சாதனையாய் மாறிவிடும். சாதனையை முறையாக பயில், வெற்றி பெறு. அருள் அருள் அருள். ஓம். தொடரும்.